Welcome to V Homes and Properties. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கூடிய இந்த வீடு எங்கே இருக்குன்னா சேலம் சீலநாயக்கன்பட்டி பக்கத்தில் இந்த வீடானது இருக்குதுங்க. இதனுடைய லேண்டு சைஸ் 1090 சதுரடி. பில்டிங் வந்து ஒரு 1200 சதுரடி. நார்த் ஃபேஸிங்கில் இந்த வீடானது இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. ஸோ இதனுடைய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார் நிறுத்துகிற மாதிரி கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குதுங்க, நல்லா இருக்குது. ஒரு பெரிய வீடாகவே இருக்குது. ரைட் சைடில் படிக்கு கீழே ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. பாத்ரூமும் அதிலே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸு ரெடியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெடி டு மூவ் அப்படிங்கிற கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ ஃபைனல் டச்சிங்காக பெயிண்டிங் ஒர்க்கு போயிட்டுருக்குங்க. நல்லா இருக்குது. வால் போர்ஷன் ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க்கு ஒட்டியிருக்காங்க. மெயின் டோர் பார்த்திங்கன்னா தேக்கு மரத்தில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹால் போர்ஷன் நல்லா பெருசாகவே இருக்குதுங்க. ஹால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பெருசாகவே இருக்குது. ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபைனல் டச்சிங் பெயிண்டிங் ஒர்க் மட்டும் போயிட்டுருக்குங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் வந்து உடனடியாக நீங்கள் இதில் கூடி வந்துக்கலாம். ஸோ அது மாதிரி இருக்குங்க. அப்புறம் கிச்சன் சைஸ்லாம் நல்லா ஒரு பெரிய கிச்சன் சைஸாகவே இருக்குது. இது வடக்கு வாசல் வீடுங்க. கிச்சன் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸு ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த டைல்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க்கும் வருங்க. கபோர்டு ஒர்க் இல்லாமல் இருக்குது. பட் வந்து கபோர்டு ஒர்க்கும் சேர்த்து தான் இது பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் சைஸ் பெரிய பெட்ரூம். இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வசதி ரைட் சைடில் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே வாஸ்து முறைப்படி அமைந்துள்ள ஒரு வீடை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள், இந்த பாத்ரூம் நல்லா ஒரு பெரிய சைஸ் பாத்ரூமாக இருக்குது. இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லான்னு பார்த்திங்கன்னா டைல்ஸ் ஒர்க்கு பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து நார்மலாக நம்ம வெஸ்டர்ன் டாய்லெட்டும் வச்சுக்கலாம், நம்ம கிளாசிக்காகவும் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குங்க அந்த வீடு பார்க்குறதுக்கு. ஒரு மினி பட்ஜெட் வீடு. ஒரு 60 to 70 லட்சத்தில் இந்த வீடை பார்க்குறீங்க, வீடு தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடு உங்களுக்கு சூட்டபுள் ஆகும். பாருங்கள், இது மீண்டும் ஒரு முறை கிச்சன் போர்ஷன். இதுக்கு வித் கபோர்டு ஒர்க்கோடு வந்துடுங்க. அந்த ஒர்க்கும் போயிட்டுருக்கு. இப்போ கபோர்டு ஒர்க் இல்லாமல் இருக்குது. பட் வந்து கபோர்டு ஒர்க்கோட உங்களுக்கு அது ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து டைனிங் ஹால் போர்ஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த ஆங்கிள் பார்க்கும்போது ஹால் நல்லா பெரிய சைஸாகவே ஹால் நல்லா வியூ ஆகுது. பாருங்கள், ஃபுல்லாக டைல்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. டைல்ஸ் ஒர்க்லாம் போட்டு நல்லா இருக்குது. இது 2 பெட்ரூம் இருக்குது. 2 பெட்ரூமும் அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் வசதி. இது ரெண்டாவது பெட்ரூம் நீங்கள் பார்க்குறது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இதுவும் ஒன்று நார்மலாக ஒரு பெட்ரூம் சைஸாக இருக்குது. இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் வசதி கொடுத்துருக்குறாங்க. இந்த டாய்லெட்டுக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க்கு ஒட்டியிருக்காங்க. வால் போர்ஷன் எண்டு வரைக்குமே டைல்ஸ் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா இருக்குங்க வீடு. நல்லா ஒரு பெரிய வீடாகவே இருக்குது. பெட்ரூம் சைஸ்லாம் பாருங்கள், நல்லா ஒரு பெருசாகவே இருக்குது. ஹால் சைஸ் நல்லா பெருசாகவே இருக்குது.
2 பெட்ரூம், அதில் ஒரு பெட்ரூம் மாஸ்டர் சைஸ் பெட்ரூமாக வரும். பாருங்கள், மீண்டும் ஒரு முறை கார் பார்க்கிங் பார்த்துட்ருக்கீங்க. நல்ல ஒரு கார் நிறுத்துகிற மாதிரி கார் பார்க்கிங் இருக்குது. மாடி போர்ஷன் டெர்ரஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 சின்டெக்ஸ் டேங்க் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு இடம் ஃபேசிஸாக தான் இருக்குது. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த ஒரு பகுதியாக தான் இருக்குது. ஸோ நேர்களே, ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள், பெல் சிம்பிளை ஆல் பண்ணிக்கிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதை நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.